ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு ஜம்ப் சூட்டு எப்படி கட் பண்ணி தைக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பேண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணணும், எப்படி தைக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
துணி வந்து முப்பத்தி எட்டரை இன்ச்சு எனக்கு வேணும். ஸோ நான் முப்பத்தி எட்டரை இன்ச்சு எடுக்கிறேன். முப்பத்தொம்போது எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு மீட்ரு துணி பேண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். உடம்பா இது வந்து என்னோட சைஸுக்கு கரெக்டாக இருக்குது. மற்ற எல்லாருக்கும் இதோட சைஸ் பெருசாக இருந்தால் கரெக்டாக இருக்காது. ஸோ நீங்கள் துணி வந்து கூட வாங்கிக்கோங்க. முப்பத்தி ஒம்பது இன்ச்சு மெஷர் பண்ணி ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறேன். ஒரு மீட்டர் எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு மீட்டர் துணி நான் எடுத்திருக்கேன். இதோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. கரெக்டாக முப்பத்தி எட்டரை இன்ச்சு இருக்குது. பேக் சைடில் ஒரு மீட்டர் துணி, கரெக்டாக ஒரு மீட்டர் துணி இது. இப்போ கரெக்டாக காட்டுறேன் பாருங்க. ஒரு மீட்டர் துணி தான் இது. பாருங்க, ஒரு மீட்டர் துணி தான். இதில் அப்படியே நாலாக மடிக்கிறேன். இந்த ரெண்டு கரை பக்கமும் டபுளாக மடித்து வச்சுருக்கேன் பாருங்க. அறுபது இன்ச்சு வித்து. ஸோ இதில் தான் நான் பேண்ட்டு வெட்ட போகிறேன். இப்போது மூணு மீட்டர் துணி வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு மீட்டர் அதில் அளந்து வெட்டியிருக்கேன். இதை அப்படியே நாலாக மடிக்கிறேன். இந்த கரை வந்து சைட்டுக்கு வர மாதிரி மடிக்கிறேன். இதுலேயுமே எங்களோட இடுப்பு அளவுக்கு நாங்கள் கரெக்டாக அளந்து மடித்தா சைட்லேயும் நம்மளுக்கு மிச்ச துணி வரும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அப்படியே மடிக்கலாம். துணி சேவ் பண்ணணுன்னா நீங்கள் கரெக்டாகவும் மடிக்கலாம். இது இப்போ இதில் இருக்கிற அளவுலேயே சீட் அளவு தான் பெருசு, பத்தே முக்கால் இருக்குது. ப்ளஸ் இந்த கிராஸ் ஏரியாவுக்கு எல் ஷேப் போடுறதுக்கு ரெண்டு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ பன்னெண்டே முக்கால், ஒரு பதிமூணுக்கு நீங்கள் துணி வந்து மடிக்கணும். ரைட், இப்போ இதோட உயரம் எனக்கு வந்து முப்பத்தி ஏழு ப்ளஸ் அரை ப்ளஸ் ஒன்று, முப்பத்தி எட்டரை இருக்கணும். முப்பத்தி ஒம்பது இன்ச்சு இருக்குது.
ஃபஸ்ட்டு அரை இன்ச்சு மேல் பக்கமாக தையலுக்கு விடணும். இந்த அரை இன்ச்சு எதுக்கு விடுறோன்னா, மேலே வந்து நம்ம ப்ளவுஸை அட்டாச் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு விடுறோம். இப்போ அடுத்தது ரெடி அளவு. என்னோடய பேண்ட்டோட ரெடி அளவு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு இன்ச்சு. அப்போ அதோட உயரத்தை முப்பத்தி ஏழு இன்ச்சு மார்க் பண்ண போகிறேன். பேலன்ஸ் இருக்கிற துணியை வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு விட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ கால் சுற்றளவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அவ்வளோ எடுக்கலாம். ஸோ நான் இதில் இருக்கிறதுல ஒரு பன்னெண்டு இன்ச்சு எடுக்கிறேன் கால் சுற்றளவு.
இடுப்பு சுற்றளவு எனக்கு முப்பத்தி ஆறு. பாடி லூஸ் வந்து நான் நாலு இன்ச்சு சேர்த்துருக்கேன். அதை நாலால் பிரிக்கும் போது பத்து இன்ச்சு வரும். அதை தான் இங்கே வைக்கிறேன். தையல் இடைவெளி அரை இன்ச்சு விட்டால் போதும். இதிலிருந்து கிராச் ஏரியா வந்து நான் ஒரு பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறேன். நார்மலாக மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பன்னெண்டு இன்ச்சு கரெக்டாக தான் இருக்கும்.
ஸோ நான் பன்னெண்டு வச்சுருக்கேன். பன்னெண்டுலேருந்து ஒரு மார்க்கிங் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல தான் நான் சீட் அளவும் மார்க் பண்ணுறேன். சீட் அளவு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இன்ச்சு விட்டு எல் ஷேப்புக்கு கோடு போடுறேன். ஸோ இதில் வந்து நம்ம ஜஸ்ட்டு ஒரு கேர்வ் மாதிரி வளைச்சி வரைஞ்சிக்கணும். அதை தான் நம்ம கட் பண்ணி தைக்கும் போது நம்மளுக்கு அந்த பேண்ட்டு வந்து ஷேப் கரெக்டாக வரும். இப்போ சீட் அளவு எப்படி அளவுனா, சீட் அளவு முப்பத்தி ஒம்பது வந்தது. அதிலேருந்து நாலு இன்ச்சு பாடி லூஸ்க்கு கூட்டினேன். அதை நாலால் பிரித்து தான் நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். சரியா?
இந்த கிராச் ஏரியா வளைவு போட்டிருக்கோம் பாருங்கள். இதிலிருந்து கால் சுற்று அளவுக்கு அப்படியே கனெக்ட் பண்ணி ஒரு கோடு போட்டால் போதும். இப்படியே லைட்டாக ஷேப் பண்ணி அந்த பன்னெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
இப்போ கிராச் ஏரியாலாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ டாட்ஸுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நம்மளோட இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதை ரெண்டாக அப்படியே டிவைடட் பண்ணுங்கள். அந்த அதாவது மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். டேப்பை ரெண்டாக மடக்கியும் கண்டுபிடிக்கலாம், இல்லை அதில் நீங்கள் வந்து இன்ச் டேப்பை வச்சு ரெண்டாக பிரிக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆனால் மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி அதிலேருந்து ஒரு நாலு இன்ச்சோ இல்லை ஒரு நாலரையோ நீங்கள் வந்து டாட்ஸ் தைக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து மேலே வந்து நாட்ச் கட் பண்ணிக்கிறேன் அடையாளத்துக்காக. ஸோ இது நாலு சைடில் நீங்கள் வந்து டாட்ஸ் தைக்கணும். ஸோ நான் அதெல்லாமே தையல் வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுவேன். நார்மல் பேண்ட்டில் வந்து இந்த டாட்ஸ் வராது. ஜம்ப் சூட்டுக்கு வந்து இந்த டாட்ஸ் நம்ம கண்டிப்பாக தைக்கணும். ஏன்னா இடுப்பும் லூஸாக இருக்கக்கூடாது. இடுப்பு வந்து கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப ஃபிட்டாகவும் இல்லாமல் இருக்கணும். மேல் ப்ளவுஸை வந்து நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு பெல்ட்டு போடும்போது கரெக்டாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி வெட்டணும். இப்போ நான் இந்த மார்க் பண்ண அளவுகள் எல்லாமே கட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ஃபுல்லாக கட் பண்ணிட்டா இந்த பேண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி இது எப்படி தைக்கிறது அப்படின்றது பார்க்கணும். ஆல்ரெடி வந்து நான் ஒரு பேண்ட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் தைக்கிற வீடியோ நான் போடலை. அதனால தான் நான் கண்டிப்பாக இது அப்லோட் பண்ணணுன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். ஆனால் இது வந்து ஜம்ப் சூட்டுக்காக நான் வெட்டியிருக்கேன். ஓகேவா?
ஓகே, இப்போ ஜம்ப் சூட் வந்து கட் பண்ணி ரெடியாக இருக்குது. பேண்ட்டை ஃபஸ்ட்டு தைச்சிடலாம். அப்புறமா நம்ம மேலே உள்ள ப்ளவுஸை தைச்சி இந்த பேண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ இப்போ பேண்ட்டை வந்து தைக்க போகிறேன். இந்த ஜம்ப் சூட்டை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கணும்.
இது வந்து டாட்ஸ் தைக்கிறதுக்காக மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல டாட்ஸ் தைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாட்ஸ் தைச்சிடலாம்.
இந்த காலில் கீழே வந்து மடித்து தைக்கேன். கீழே ஒரு இன்ச்சு தையல் இடைவெளி விட்டுருந்தேன். இதையும் மடித்து தைக்கணும். ஒரு இன்ச்சு மடித்து தைக்கணும். ஒரு இன்ச்சு தான் தையல் விட்டுருந்தேன். ஸோ நம்ம எவ்வளோ தையலுக்கு விடுறோமோ அவ்வளோ மடித்து தைச்சா சரி.
இப்போ இன்னொரு காலும் அதே மாதிரி மடிச்சு தைக்கணும். இப்போ இந்த கெட்ட பக்கம் காலை மடித்து தைச்சிருக்கேன் இல்லையா, அதுக்கு நேர மேலே இங்கே ரெண்டு நாட்ச் வெட்டியிருக்கு. இதில் ஒரு நாட்ச், இதில் ஒரு நாட்ச் வெட்டியிருக்கு. அதை ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு நம்ம இதை மடித்து டாட்ஸ் பிடிச்சிக்கணும். ஹாஃப் இன்ச்சு தைக்கிறேன். இன்னொரு பக்கம்
நாலு டாட்ஸுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நாலுமே தைக்கணும். ஃப்ரண்ட்டில் ரெண்டும் பேக்கில் ரெண்டும் வரும். ஸோ நாலுமே நான் தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ இந்த பேண்ட்டை இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே இதை வைக்கணும். இந்த கிராச் ஏரியா இருக்குது பாருங்க, ரெண்டு கிராச் ஏரியா, இதை வந்து ஜாயின் பண்ணணும். எவ்வளோ தையலுக்கு விடுறோமோ அவ்வளோ தைக்கணும்.
ரெண்டு துணியை நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு தையல் கம்பல்சரி போடணும். ஓகேவா? நம்ம மடித்து தைக்கிறோன்னா ஒரு தையல் போட்டாலே போதும். இப்போ நான் வந்து இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு பக்கமும் இதே மாதிரி தான் தைக்கணும்.
இப்போ கிராச் ஏரியா தைச்ச பிறகு பார்க்குறதுக்கு இப்படி ஸ்கர்ட் மாதிரி வரும். இதை நம்ம என்ன செய்யணும், கிராச் ஏரியாவை சென்டரில் வைக்கணும். இப்படி சென்டரில் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு காலம் வந்துடும். இந்த காலை மடித்து இப்படி எவ்வளோ தையலுக்கு விடுறோமோ அந்த அளவை அப்படியே இந்த காலில் தைச்சி ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இந்த கிராச் ஏரியாவுக்கு வந்து அந்த காலில் ஃபினிஷ் பண்ணுவோம். தைச்சா பேண்ட்டு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு லாஸ்டிக் போட்டு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் பெல்ட்டில் எக்ஸ்ட்ரா துணி வச்சு நீங்கள் லாஸ்டிக் தைக்கலாம். ஓகே, இது பேண்ட்டு ஃபுல்லாகவே தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம போட்டு பார்த்துருந்தோம் கரெக்டாக இடுப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இடுப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபிட் ஆயிடுச்சு, டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டாட்ஸ் இருக்குது இல்லையா, இதை கம்மி பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ இடுப்பு உங்களுக்கு லூஸாக இருக்குன்னா இந்த டாட்ஸை இன்னும் கொஞ்சம் கூட கூட தைக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு இந்த கிராச் ஏரியாவில் நீங்கள் கொஞ்சம் கூட தைக்கலாம். தைச்சிங்கன்னா உங்களோட இடுப்புக்கு வந்துடும். லேசாக பாடி லூஸு இருந்தால் போதும், நம்ம பெல்ட்டு போடும்போது கரெக்டாக இருக்கும்.
ஜம்ப் சூட்டுக்கு வர பேண்ட்டு எப்படி கட் பண்ணணும் தைக்கணுன்றது இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் மேலே வர ப்ளவுஸுக்கு எப்படி கட் பண்ணணும் எப்படி தைக்கணுன்றது பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பை.